Om Sairam. என் அன்பு குழந்தையே, சீரடியிலிருந்து ஒரு அவசரமான செய்தி, மிக மிக அவசரமான செய்தி. ஆம் தங்கமே, மிக பெரிய வெற்றிகரமான மங்கள செய்தி உன்னை நோக்கி வரப்போகுது. ஏன் தெரியுமா? உன் கடின உழைப்பின் மூலம் பெறப்போகிறாய். நீயே ஆச்சரியப்படப் போகிறாய், அதிசய பெறப்போகிறாய். செல்வமே, உன் கோரிக்கைகளை நான் நிராகரித்தது இல்லை. நிச்சயம் அது நிறைவேறும். உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகுது. தங்கமே, நான் இருக்கும் இடம் சீரடியிலிருந்து இனிய செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகுது. அதில் சுகம் கலந்த இன்பம் இருக்கும். உன் மனதிற்கு உன் எதிர்பார்ப்பு விரைவில் உன்னை வந்து சேர்ந்தடைய போகுது. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோ, உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயமும் தேவையில்லை. நீ எடுக்கும் முடிவுகள் சரியாக இருந்தாலே போதுமே. கண்மணியே, விண்ணை தொடும்போதோ எனது மதி என்பான், விண்ணில் விழும்போதோ எனது விதி என்பான் மானிடன். வெற்றியை தனதாக்கிக் கொள்ளும் மானிடன் தோல்வியை மட்டும் ஏனோ ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான் தங்கமே. இதுதான் நிதர்சனமான உண்மை. யார் விலகிச் சென்றாலும் உன் வாழ்க்கை நின்று போகாது. ஏன்னா ரயில் போன பின் தண்டவாளங்கள் வெறிச்சோடி போகலாம். ஆனால் தண்டவாளங்களை தேடி ரயில்கள் மீண்டும் வந்துதானே ஆகணும். ஏன்னா உனக்கே தெரியும், தேவைக்காக பழப பழகுபவர்கள் தேவை நிறைவேறும் வரை தேன் ஒழுக பேசுவார்கள், தேவை முடிந்ததும் தேளாக கொட்டுவார்கள் என்று ஏற்கனவே நான் உனக்கு சொல்லியிருக்கேன். எப்படி தெரியுமா? நரம்பில்லாமல் நரம்பில்லாத நாவால் வரம்பின்றி பேசுவார்கள். நரம்பில்லாத நாக்கு என்ன வேண்டுமானாலும் பேசும் என்றால் பேசிவிட்டு செல்லலாமா? நீ சம்பாதிக்கணும் தங்கமே. பணத்தை மட்டுமல்ல, நல்ல பெயரை, நல்ல உள்ளத்தை, நல்ல மனிதர்களை, நல்ல நண்பர்களை, எந்த நிலையிலும் உன்னை விட்டு எதற்கும் விலகாத உறவுகளை மட்டும் சம்பாதித்து விடு தங்கமே. பிள்ளையான நீ நல்லா தெரிஞ்சுக்கோ தங்கமே. என் பிள்ளையான நீ, சாயின் பிள்ளையான நீ, இல்லை, முடியாது, கஷ்டம் என மூன்று வார்த்தையும் ஒருபோதும் நீ கூறக்கூடாது. கவலைப்படக்கூடாது. எல்லாம் மாறும். உன்னுடைய தற்போதைய நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வருகிறது. சீரடியிலிருந்து இதை சொல்வதற்காகத்தான் அவசர அவசரமாக ஓடி வந்தேன். நீயோ வழி தவறி செல்லிக் கொண்டிருக்கிறாய். எதிர்மறை எண்ணத்தை மனதில் வைத்துக் கொண்டிருக்கிறாய். கலக்கம் அடையக்கூடாது. உனக்கு நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கற்கண்டு போல இனிக்கப் போகுது உன் வாழ்க்கை தங்கமே.
ஆனால் நீயோ பல நேரங்களில் தோற்றுவிட காரணம் என்ன தெரியுமா? நீ செய்ய நினைக்கும் காரியத்தை பலரிடம் போய் அபிப்பிராயம் கேட்டுக்கொள்வதுதான். பலரிடம் அபிப்பிராயம் கேட்பதை முதலில் நிறுத்து. நீ உன் மனதிற்கு பட்டதை நேர்த்தியாக உறுதியோடு செய். நீ நீ நீயாக இரு, வெற்றி உனதாகிவிடும் தங்கமே. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில், இந்த உலகத்தில் சில பேர் வாழ்நாள் முழுவதும் எதை தொட்டாலும் சலித்துக் கொள்வார்கள். எதிலும் அவர்களுக்கு திருப்தி இருக்காது. உதாரணத்துக்கு கருப்பு சட்டை இருந்தால் வெள்ளை சட்டை கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்பார்கள். வெள்ளை சட்டையே கொடுத்தால் கூட இது சீக்கிரம் அழுக்காகிவிடும் என்று குறைபோடுவார்கள். இப்படி எதை கொடுத்தாலும் எதை எடுத்தாலும் அவர்களுக்கு நிறைவு என்பது இருக்கவே இருக்காது, வராது. சதா சர்வ காலமும் தன்னிடம் இல்லாதது எதுவோ அது இருந்தால் நன்றாக இருக்கும், அது கிடைக்கும் வரை வாழ்நாள் வீணான நாள் என்று புலம்புவார்கள். திருப்தியாக வாழ முடியவில்லை என்று நினைப்பவர்கள் முதலில் திருப்தி என்றால் என்னன்னு சிந்திக்கணும் தங்கமே. கவலைப்படாதே தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகுது. கேட்டது கிடைக்கப் போகுது, நினைத்தது நடக்கப் போகிறது. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறப்போகுது தங்கமே. அவரவர்களின் வழி அவரவர்களுக்கு தானே புரியும், மற்றவர்களுக்கு புரியுமா? புரியாது. புரிய வைக்கவும் முடியாது, புரிந்து கொள்ளவும் மாட்டார்கள் தங்கமே. இதனால் தான் பிரச்சனைகள் வருகிறது. பிரச்சனைகள் வராமல் இருக்க சிலரிடம் நீ கேள்வி கேட்கவே கூடாது, சிலரிடம் பதில் சொல்லவே கூடாது, ஏன் சிலரிடம் நீ பேசவே கூடாது தங்கமே. எவ்வளவு இழப்புகளையும் கஷ்டங்களையும் சமாளித்து கொண்டு தன்னம்பிக்கையோடு போராடினாலும் சில நேரத்தில் எதற்காக வாழ வேண்டும் என்று யோசிக்க வைத்து விடுகிறது இந்த வாழ்க்கை. அப்படித்தானே தங்கமே? ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே, அதனால் தான் நீ உடைந்து போகிறாய். ஒட்டாத உறவுகளை எதற்கு நீ நம்புகிறாய்? வேண்டாமே. ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை அவர்கள் உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள் நினைச்சிக்கோ. நான் சொல்லும் அறிவுரை எல்லாம் கேட்டுக்கோ. நியாயம் உன் பக்கம் இருந்தாலும் உன்னை புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிட முடியாமல் போகும்போது அந்த நேரத்தில் அமைதியாக இருக்க பழகிக்கோ. உன்னை மதிக்காத மனுஷங்கள்கிட்ட உன் நேரத்தை செலவு செய்து உன் மதிப்பை இழந்து விடாதே. உன் எல்லையில் நீயே நின்று விட்டால் அது கௌரவம் தங்கமே. மற்றவர்கள் நிறுத்தினால் அது அவமானமாகிவிடும். நீ கவலைப்படக்கூடாது, எதை நினைத்தும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா கவலைப்பட்டேன்னா அது நேரத்தை தான் வீணடிப்பது போல ஆகிவிடும். எந்த மாற்றத்தையும் தராது. ஆனால் மன அழுத்தத்தை மட்டும்தான் தரும். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ.
உன்னுடைய உண்ணம் எண்ணம் உறுதியாக இருந்தால்தான் எண்ணியபடி உயரலாம். உனது எண்ணம் தான் உன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குது தங்கமே. தோற்றாலும் தொடர்வேன் என்று துணிஞ்சு தான் நின்று வாரேன். ஏன்னா துணிஞ்சு நிற்பவனுக்குத்தான் இங்கு வளமான வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. துவளாதே கண்மணியே, உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள். இப்பொழுது நீ வாழும் வாழ்க்கை அருமையான வாழ்க்கை, உனக்காக நல்ல வாழ்க்கை தான் கிடைத்துள்ளது. இப்போதோ நீ இடிந்து போய் உட்கார்ந்திருக்கிறாய் தங்கமே. உன் மீது குப்பைகள் விழுவதை கடலால் தடுக்க முடியாது. ஆனால் அவைகளை தன் அலையின் சக்தியை கொண்டு தூக்கி தூர கரையில் வீச முடியுமே. அதுபோல்தான் தங்கமே, உன் மீது விழுகின்ற இழி சொல், உன்னை எப்படியெல்லாம் அவமானப்படுத்துகிறார்கள், உன்னை எப்படியெல்லாம் பழி சொல்கிறார்கள், இதுகளையெல்லாம் நம்மால் தடுக்க முடியாது. ஆனால் அவைகளை நீ அலட்சியப்படுத்துவதன் மூலம் தூக்கி தூர வீச முடியும் தங்கமே. உன் இலக்கு சரியானதாக இருந்தால் பிறரை பாராமல் சரியான திசையில் பயப்படாமல் சென்று கொண்டே இரு. வெற்றி நிச்சயம் தங்கமே. எத்தனை இடர் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை காலதாமதமானாலும் இந்த சாயப்பா என்றுமே உன்னை கைவிட மாட்டேன். இது சத்தியம் தங்கமே, உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி அமைதியை மட்டும் என் பிள்ளை இழந்து விடக்கூடாது. அமைதியாக இரு, அழாதே. கடைசி நொடியில் கூட நான் உன்னை காப்பாற்றுவேன். என் பிள்ளைகளை நான் சோதிப்பேனே தவிர காயப்படுத்தி கீழே விழ வைக்க மாட்டேன் தங்கமே. உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே, நீ வாழும் வாழ்க்கையில் பதில் சொல். உன் உன்னை தலை நிமிர நிமிர, உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீரணும் தங்கமே. நான் சொல்லும் வார்த்தைகளை கவனமாக கேட்டுவிடு. எழுந்து நில், நீ எழுந்து நில். அவர்கள் கண்களில் பயம் தெரிந்துவிடும் தங்கமே. உன் அப்பா சொல்வதை எல்லாம் கேட்டுக்கோ. நிச்சயமாக நல்ல வழி கிடைக்கும் தங்கமே, வழி பிறக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.